Welcome back to my channel. வாளை மீன் தித்திப்பு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் lemon size medium lemon size அளவுக்கு புளி எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அரை மூடி தேங்காவை ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, ஒரு அரை கிளாஸ். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இதே மாதிரி சேர்த்துட்டு ஒரு பத்து முந்திரி இதோட சேர்த்து இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த ம அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து அதையும் வந்து அலம்பி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ புளி கரைச்சி வச்சுருந்ததை நல்லா கரைச்சிட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இதோட சேர்த்துக்கோங்க. காரம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காது, நீங்கள் நாலு ஸ்பூன் கரெக்டாக போட்டுக்கோங்க. நான் சொல்கிற அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சிடுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி இல்லை வேறு பாத்திரம் எதுனாலும் வச்சுட்டு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிட்ருக்க அந்த குழம்ப இதோட சேர்த்துட்டு அந்த பாத்திரத்துலேயும் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா அலசி இதோட சேர்த்துக்கோங்க. திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு மீதி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அந்த பச்சை வாசம் ஃபுல்லாக போகணும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த வாழை மீனை இதோட சேர்த்துட்டு இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இப்போ கொதிக்க விடுங்க. கொதித்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கோங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் ரைஸ்க்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.